Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே காமாட்சி. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட்டை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்யுங்க. இன்று நாம் கேட்டு ரசிக்கவிருக்கும் கதை உயிர் உருவியது யாரோ யாரோ 4. ஒவ்வொருத்தராய் விசாரணைக்கு கேட்டுவிட்டு திரும்ப 2 மணி நேரம் எடுத்தது. என்ன சார், சண்முக சுந்தரத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டீங்களா? இறுதி யாத்திரைக்கு போகணும்னு மேலெடுத்து உத்தரவு, போகலாமா என்று ஞானவேலிடம் கேட்டு வைத்தாள். தலையாட்டி பின்தொடர்ந்தவர் ஷியாமிற்கு அழைத்தார். தம்பி, அந்த பொண்ணு அங்கதான் வரா, கொஞ்சம் பார்த்து பதமா இருங்க. இங்க எல்லாரையும் அதிர வச்சுட்டா. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த பொண்ணோட ஆர்டர் தானா வந்தது. சந்தான கிருஷ்ணனுக்கும் இவளுக்கும் சம்பந்தம் இல்ல என்று கூற, சரிங்கண்ணா நான் பாத்துக்கிறேன், நீங்க அந்த பொண்ணு கிட்ட பாத்துருங்க என்றான். போன் பேசி அணைத்து விட்டு, மேடம் நீங்க சாப்பிடல என்று திவாகர் எடுத்துரைக்க, ஆமால, ஓகே நீங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு வாங்க என்றவள் மதிமாறனின் கடைக்கு போக அங்கே டீ அமோகமாக விற்பனையாகிக் கொண்டிருந்தது. என்ன சார், நல்ல வியாபாரமா என்றதும் மதிமாறன் திரும்பாமலே, மேம் சாதாரணமான நேரத்துல சுமாரா ஓடும். இன்னைக்கு ஐயா இறந்ததால தொண்டர்கள் கூட்டம் படை எடுத்துருச்சு. அதான் உட்கார கூட முடியாம டீ வியாபாரம் பிச்சுட்டு போகுது என்றவன் நற்பவி சொல்லாமலேயே தலைவாழை இலையை எடுத்து போட்டான். மேம், இன்னைக்கு தயிர் சாதமும் லெமன் ரைஸ் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஊர்ல பெரிய தலை டெத்து பாருங்க, எப்பவும் போல எதுவும் செய்ய முடியல என்றான். No problem Mathimaran, curd rice போதும் என்று வாங்கி உண்டு முடித்தாள். பிறகு அங்கிருந்தபடியே சண்முக சுந்தரத்தின் இறுதி யாத்திரைக்கு நற்பவி காக்கி உடையில் முன்னே வழி நடத்த திவாகர் கூடவே வந்து மற்றவரை சற்று திமிராய் மல்லுக்கு வந்தவரை அதட்டி விரட்டினார். ஷியாமோ தந்தையை தகனம் செய்ய கலங்கியவனாக அழுது ஊரின் மறுபக்கம் இருந்த பிணம் எரியும் இடத்திற்கு வந்தனர். பொண்ணுங்கெல்லாம் இங்க வரக்கூடாது, நீ போமா என்று ஒரு பெரியவர் திட்ட, சார் நான் பொண்ணா வரல, இன்ஸ்பெக்டரா வந்திருக்கேன் என்றவளை அப்படி இருந்தும் கூட்டத்தில் தடுத்தனர். ஞானவேலோ, மேடம் அங்கதான் நாங்க போறோமே, ஏன் இப்படி? நீங்க வேணும்னா சம்பிரதாயத்தை மாத்தலாம், அடுத்தவங்க சம்பிரதாயத்துல தலையிடாதீங்க என்று கோரிக்கை வைத்து சென்றான். மதிமாறனும் அங்குதான் வந்தாலும் தனியாக ஒரு பெண் தூரத்தில் இருக்க அவள் பக்கம் வந்தான். இதுவரை இங்க வந்ததே பெரிய விஷயம். எதிர்கட்சி சார அரெஸ்ட் பண்ண போனீங்கன்னு கேள்விப்பட்டேன், பண்ணலையா மேம் என்றான். அவர் கொலை பண்ணல, அதனாலதான் விட்டு வச்சிருக்கேன். ஆனா டவுட் இருக்கு என்றவள் ஷியாமின் செய்கையை தீவிரமாக கண்காணித்தாள். அஸ்தியை வாங்கிக் கொண்டு வந்த ஷியாம் சுந்தர் அவளை தீப்பார்வை பார்த்து கடந்து சென்றாள். அவருக்கு உங்க மேல கோபம் மேம். ஊரே சந்தான சார் தான் கொலை செஞ்சிருப்பாருன்னு சொல்லியும் நீங்க கைது பண்ணாம வந்ததுல என்றதும் நற்பவியோ அதை காதில் கூட வாங்காது, இங்க மொத்தம் எத்தனை டீ கடை இருக்கு என்று கேட்டாள். 4 மேம். ஊருக்குள்ள 2, ஊருக்கு வெளியே 1. ஊருக்குள்ள வந்ததும் இருக்கிறது என்னோடது என்று நயனத்தோடு கூறினான். அப்படின்னா கொலகாரன் உங்க கடைய கிராஸ் பண்ணி தான் இருப்பான். உங்க கடையில சிசிடிவி இருக்கா என்றாள். இல்லையே மேம், அதெல்லாம் பெரிய பெரிய கடையில வச்சிருக்கிறது. என்னோடது அந்த அளவு ஒர்த் இல்ல. விரைவில் கடைய பெருசுபடுத்தினா சிசிடிவி வைக்கணும் மேம் என்றான். தகனம் எரியூட்டி மக்கள் 2-3 குழுவாக பிரிந்து கலைந்தனர். திவாகரோ, மேடம் நாமளும் போகலாம் என்றதும் ஞானவேல் மதிமாறனை முறைத்து கொண்டு சென்றான். மேம் நான் கிளம்புறேன் என்று மதிமாறன் விடை பெற்றதும் அவளுமே தங்க போகும் இடத்திற்கு வந்தாள். முதல் நாள் என்பதாலும் இறப்பிற்கு சென்று வந்ததாலும் குளித்துவிட்டு நைட் சூட் அணிந்து வந்தாள். காக்கி உடையை துவைத்து ஒட்ட பிழிந்து காய வைத்து கிளிப் போட்டாள். சுற்றி இருட்டு சூழ்ந்திருந்தது. நற்பவிக்கு இப்படிப்பட்ட சூழலை கடப்பது இதுவே முதல் முறை. சென்னையில் இப்படிப்பட்ட இருட்டே இருந்தாலும் ஒளிர்ந்த விளக்குகளால் எங்கும் ஒரு கருமையை ஒருவித நெருடலும் கண்டதில்லை. அதுவும் அக்கா தந்தை இருக்க தனிமை தோன்றியதில்லை. அக்கா நன்விழி திருமணம் முடித்து கணவரோடு சென்றிட தந்தை நிதிஷ் வாசுதேவனும் அவளுமே இருக்க ட்ரெயினிங், போலீஸ் பணி என்று நற்பவி என்றும் பிஸியாக இருந்தாள். இன்றும் பிஸியாகத்தான் இருக்கின்றாள். என்ன தனியாக தெரியாத ஊரில் பழக்கமில்லாத கிராமத்து இருட்டும் வண்டுகள் தவளைகள் சத்தத்தில் நெருடலை உணர்ந்தவளாக. யாரோ சருகு மிதிக்கும் சத்தம் கேட்க, யாரு என்று கேட்டாள். மேம் நான் தான் டின்னர் எடுத்துட்டு வந்தேன். கடை பையன் இன்னைக்கு மதியமே லீவ் எடுத்துக்கிட்டான், அதனால கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சு. ஏன் மேம் சாப்பிடணும்னு யோசிச்சிங்களா என்று கேட்டான். சில நேரம் சாப்பாட்டையே மறந்துடுவேன், மத்தவங்க சாப்பிடணும்னு நேரத்தை சுட்டி காட்டினாதான் நினைவே வரும் என்றவள் வாசம் இழுத்தாள். பூரி உருளையா? நைஸ். ஆமா கடையில எதுவும் செய்யலன்னு சொன்னீங்க, இது எப்படி என்றாள். மேம் இந்த போலீஸ்காரங்களுக்கு சந்தேகம் கவச குண்டலமா? கழட்டி வைங்க, இது நான் வீட்ல நேத்து பிசைஞ்சு வச்ச மாவு இருக்க செஞ்சது. உருளைக்கிழங்கு மட்டும் போனதும் குக்கர்ல போட்டு குளிச்சுட்டு வந்து தாளிச்சு எடுத்துட்டு வந்தேன். கடையும் மூடியாச்சு, நீங்க அங்க சாப்பிட போவீங்களோன்னு யோசிச்சுட்டே வந்தேன். நீங்க என்னடானா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு சாப்பிடாம தூங்க ரெடி ஆயிட்டீங்க என்று வைத்துவிட்டு வர மேம் என்றான். மாறன் 2 நிமிஷத்துல எடுத்துட்டு போயிடுங்களேன், உங்களோட கொஞ்சம் பேசணும் என்றாள்.
ஷியோர் மேம், சொல்லுங்க என்றவன் நின்றிருக்க, முதல்ல உட்காருங்க என்றவள், எனக்கு வீட்டை நீட் பண்ண ஒரு சர்வன் வேணும், இங்க கிடைப்பாங்களா? மாச சம்பளம் வாங்கிக்கிட்டோம் என்று கூறினாள். அது கேட்டு பாக்குறேன் மேம் என்று கூறினான். அப்புறம் கால் மீ நற்பவி, மேம் மேம்னு சொல்றது ஒரு மாதிரி இருக்கு என்றாள். அது எப்படி மேம் என்று தவிர்க்க பார்த்தான். அப்படிதான். அம்மா சாப்பிட்டீங்களா என்றதும் தலையை ஆமா இல்லை என்று மாறி மாறி ஆட்டவும் ப்ளீஸ் பி சீட்டட் என்றாள். சுற்றி முற்றி பார்த்தவன் பார்வை நற்பவிக்கு சிரிக்க தோன்றியது. அவனுக்கும் பூரி எடுத்து வைத்துவிட்டு அவள் உண்ண ஆரம்பித்தாள். மத்தியானமே சொல்லணும்னு நினைச்சேன், தயிர் சாதம் எங்க அப்பா செஞ்சது போலவே இருந்துச்சு என்றாள். அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கலாமே, தனியா ஒருவேளை இடம் பார்த்துட்டு கூப்பிடலாம்னு இருந்தீங்களோ என்று கேட்டான். நோ மாறன், அப்பா நிதிஷ் வாசுதேவ் சென்னையில தான் இருக்காரு. நண்பழி அக்காக்கு இப்ப நிறை மாசம், அதனாலதான் நான் அப்பாவை அங்கேயே இருக்க சொல்லிட்டு வந்தேன். அம்மா வினோதினி நான் 10th படிக்கிறப்ப இறந்துட்டாங்க. அதுல இருந்து அப்பா சமையல், அதனால தயிர் சாதம் எப்பவும் அடிக்கடி இருக்கும். வித்தியாசமா கேரட் போட்டு மாதுளை போட்டு இஞ்சி துருவி இப்படி தயிர் சாதத்திலேயே வித்தியாசமா செய்வாரு. உங்க ஹோட்டல் அந்த பக்குவம் இருந்துச்சு. ஆமா யார் குக்கிங் என்றாள். நான் தான் மேம், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சதால ஏதோ வருது. சரி மேம் கிளம்புறேன் என்றான். அடுத்த நாள் காலையில் தன் யூனிஃபார்ம் அணிந்து கிளம்பியவள் போனிடைல் போட்டு அதனை கொண்டையாக மாற்றி ஜோதிகா கிளிப்பை போட்டு நேர்த்தியாய் வாரி முடித்தாள். சின்னதாய் மெரூன் நிற பொட்டு அணிந்து கையில் அவள் அக்கா கொடுத்த வாட்சை அணிந்து கொண்டாள். அவளின் மேலதிகாரி நமசிவாயன் அமர்ந்திருந்தார். வாமா, என்ன கிராமத்துல செட் ஆகிடுச்சா என்று தேனொழுக கேட்டார். சல்யூட் அடித்தவள், யா சார், கம்ஃபர்டபுளா இருக்கு என்று மொழிந்தாள். அப்புறம் வந்ததும் பிஸியான கேஸ் எப்படி போகுது என்றதும் அவர் வந்த நோக்கம் என்னவோ என்று இருந்தவள், கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கு சார், அது பிரச்சனை இல்ல, கூடிய சீக்கிரத்துல கொலையாளிய கண்டுபிடிச்சிருவேன் என்று கூறினாள். ஷியாம் சுந்தர் தான் தெளிவா சந்தான கிருஷ்ணன் தான் கொலையாளின்னு சொல்றாரே, சந்தான கிருஷ்ணனே FBல லைவ்ல சண்முக சுந்தரத்தை கொலை செய்ய முயன்றதா பேசியிருக்காரு, இன்னமும் என்னமா என்றார். சார், அவர் அப்படி சொல்லியிருக்கலாம், ஏன் ஆளை அனுப்பி கொன்னு இருக்கலாம். சந்தேகம்னு ஒருத்தர் மேல வந்தா கைது செஞ்சிருப்பேன், எனக்கு ஷியாம் மேலையும் சந்தேகம் இருக்கே என்றாள். அவன் இறந்து போனவரோட பையம்மா என்றார் Namachivayam. So what sir, Shyam Sundar சௌந்தர்யான்ற பொண்ண விரும்பிருக்காரு. பக்கத்து ஊர் மாணிக்க விநாயகம் அனிதா அவங்களோட ஒரே பொண்ணு, ஆனா வேற கேஸ்ட். ஷியாம் சுந்தர் அந்த பொண்ணை கல்யாணம் செய்ய விரும்புறதாவும் அதுக்கு அவங்க அப்பா நான் உயிரோட இருக்கிறவரை இது நடக்காதுன்னு சண்டை போட்டிருக்காங்க. கடந்த ஒரு மாசமா இந்த சண்டை நீடிச்சிருக்குதான். அதுலயும் இந்த ஒரு வாரமா ஷியாம் ரொம்ப கோபப்பட்டு அப்ப செத்து போங்கன்னு பேசியிருக்காரு என்றதும் நமச்சிவாயம் வாயை பிளந்து நின்றார்.
நீ நேத்து தினமா வந்த, ஷியாம் காதலிச்சது எப்படி தெரியும் என்றார். சார், எங்க அப்பா நிதிஷ் சென்னை கமிஷனரோட ஃப்ரெண்டு. இங்க 2 வாரத்துக்கு முன்னையே எனக்கு இங்க ஜாப் அலாட் பண்ணதும் தனியா போறதால அப்பா கொஞ்சம் தயங்கினாரு. கமிஷனர் தர்ஷன் சார் அவரோட பையனான டிடெக்டிவ் சித்தார்த்த வச்சு இங்க ஊர் எப்படி செட் ஆகுமா, தனியா இருக்க வசதியான்னு ஒரு கண்ணோட்டம் பார்க்க அனுப்பினாரு. அத்தோட இங்க யார் பெரிய தலைன்னு தெரிஞ்சு வந்து சொன்னாங்க. அவங்க கலெக்ட் பண்ணின டீட்டெயில்ஸ்ல கிடைச்ச இன்ஃபர்மேஷன். பிரச்சனை வந்ததும் அதை யோசிக்கிறது இல்ல நான், பிரச்சனைக்கு முன்னாடியே வருமானு யோசிச்சு முடிவெடுக்கிறவ நான் என்றாள். நமச்சிவாயமுக்கு சிறிதளவு வேர்த்தது. நற்பவி இன்னும் என்னென்ன அறிந்து வைத்திருக்கிறாளோ என்று தவித்தார். சரி, அப்படியே சௌந்தர்யாவை விரும்பினாலும் அப்பாவை கொல்லுவாரா என்று கேட்டார். அததான் கண்டுபிடிக்கணும் சார். வந்ததுல இருந்து சுத்தி சுத்தி சந்தான கிருஷ்ணனை டார்கெட் பண்ணவும் என்னோட சந்தேகம் என்னவோ அவர் பக்கம் போகவே மாட்டேங்குது என்றாள். நமச்சிவாயமும் சுத்தம், இதுக்குதான் தானா பழி வந்ததும் அப்படியே விட்டுருக்கலாம்னு சொன்னேன். இப்போ பழி மொத்தமா அவங்க மேல போட அவங்க மேல சந்தேகம் வரத்துக்கு பதிலா நம்ம பக்கம் திரும்புது என்று நொடிந்தார். இங்கு நற்பவி சந்தான கிருஷ்ணன் கொலை குற்றவாளியாக இருக்க மாட்டாரென கூறியதைப் போலவே சையத்திடம் சந்தான கிருஷ்ணன் கூறியது போல கொலை செய்ய போன தரணும், சார் எத்தனை தடவை சொல்றது, நான் கொலை பண்ணல, அங்க அதுக்கு முன்னே யாரோ கொன்னுட்டாங்க என்றான். யோ, என்னையா சொல்ற என்றான் சையத். ஆமா சார், நான் கொலை பண்ண போறதுக்கு முன்னவே அங்க சண்முக சுந்தரம் ரத்த வெள்ளத்துல இறந்து கிடந்தாரு என்றதும் சையத் போன் ஸ்பீக்கரில் போட சந்தான கிருஷ்ணனோ திகைத்தவராக இருந்தார். அப்ப அந்த கொலையை யார் பண்ணிருப்பாங்க என்று சந்தான கிருஷ்ணன் திகைத்தார். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு தவறாம கிடைக்கும். ஆடியோ நாவலை கேட்டு ஆதரவளிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.